வானம் பொய்த்து போக ஒரு ஏழை விவசாய குடும்பம் விவசாயம் பண்ண முடியாம பசி பட்டினியோட பஞ்சம் பிழைக்க வேற ஒரு ஊருக்கு நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. வர்ற வழியில வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்ததால மனைவி இன்னும் எவ்வளவு தூரங்க போகணும்னு கேட்க, இன்னும் கொஞ்ச தூரம்தாம்மா, பக்கத்துல வந்துட்டோம்னு கணவர் சொல்ல, அவங்களோட பத்து வயது மகள் அப்பா கால் வலிக்குதுன்னு சொல்ல தன்னோட மகளை தோள் மீது உட்கார வச்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா விருதுநகர் மாவட்டம் சூளக்கரை கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த ஊரை பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு செல்வ செழிப்போட இருக்கிறத பார்த்து நடந்து வந்த களைப்பே அவங்களுக்கு தெரியல. நேரா அந்த ஊர் ஜமீன்தார் கிட்ட போனாங்க. சூளக்கரை ஜமீன்தார் இரக்க குணம் கொண்டவர்னு அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. அதனாலதான் அவர்கிட்ட போனா வாழ வழி கிடைக்கும்னு அவரோட வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல வெளியே வந்த ஜமீன்தார் அவங்க இங்க எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு விசாரிக்க ஆரம்பிச்சாரு. ஐயா, நாங்க பக்கத்து கிராமத்துல இருந்து வரோம். விவசாயம் செய்து செழிப்பா வாழ்ந்தவங்க. ஆனா சில ஆண்டுகளா மழை பெய்யாமல் குளங்கள் எல்லாம் வத்தி போய் விவசாயம் பண்ண முடியாம கடும் பஞ்சத்துல பாதிக்கப்பட்டு விட்டோம். இன்னும் அங்கேயே இருந்தால் பசியால வாடி இறந்து விடுவோம்னு பயந்து போய் பிழைக்க வழி தேடி இங்கே வந்தோம்னு சொல்றாங்க. அவங்க சொன்னதை கேட்டு ஜமீன்தார் அவங்க மகளை பார்த்தார். அந்த சிறுமியோட முகம் வாடி போய் உடல் மெலிஞ்சு போய் சோர்வா நின்று கொண்டிருந்தாள். உன் பெயர் என்ன என்று ஜமீன்தார் கேட்க, அதற்கு அந்த சிறுமி பசி மயக்கத்துல தளர்ந்த குரல்ல என்னோட பெயர் மாரியம்மாள் என்றாள். இரக்க குணம் கொண்ட ஜமீன்தாரின் மனம் மேலும் இலகியது. உடனடியா அவங்களுக்கு தங்குற இடத்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு. தன்னோட வயல்லையே விவசாய வேலையையும் கொடுத்தாரு. அவங்களோட வாழ்க்கை நன்றாக மாறிக்கொண்டே வந்தது. தங்க இடமும் சாப்பிட சாப்பாடும்னு குறை எதுவும் இல்லாம அவங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருந்தது. ஆனால் விதி இன்னும் அவங்கள விட்டபாடில்லை. நாட்கள் ஓடின. சிறுமி மாரியம்மாள் பதின்ம வயதை அடைந்தாள். மாரியம்மா மனம் பதை பதைக்க வயலுக்கு ஓடி வந்தாள். வயல்ல வேலையாட்கள் சுத்தி நிக்க அவளின் தாயும் தந்தையும் சுயநினைவு இல்லாமல் கிடந்தனர். அவங்க பக்கத்துல மாரியம்மா போக கொஞ்ச நாளாவே இவங்க உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்கு. சரியா வைத்தியம் பார்க்காததுனால இவங்க இறந்துட்டாங்கன்னு வைத்தியர் சொல்ல, அதுக்கு மேல அவளால அங்க நிக்க கூட சக்தி இல்லாம கதறியால ஆரம்பிச்சா. அவளுக்குன்னு இருந்த ஒரே சொந்தம் தன்னோட தாயும் தந்தையும் தான். ஜமீன்தாரோட உதவியோட தாயையும் தந்தையையும் நல்லடக்கம் செய்தாள். தன்னோட பெத்தவங்க பார்த்துட்டு இருந்த வயல் வேலையையே அவளும் பார்க்க சென்றாள். அவளோட முனீஸ்வரன் என்ற ஒரு இளைஞனும் வேலை பார்த்தான். அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்த மாரியம்மாவுக்கு அவன் பேசுவதும் பழகுவதும் ஆறுதலா இருந்தது. காலப்போக்குல அது காதலா மாற அவன் கிட்ட போய் தன்னோட விருப்பத்தை சொன்னா மாரியம்மா. முனீஸ்வரனுக்கும் மாரியம்மாள் மேல ஆசை இருந்ததால ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்க முடிவு செய்தாங்க.
இத அவங்க ஜமீன்தார் கிட்ட சொல்ல ஜமீன்தார் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டார். ஜமீன்தாரோட தலைமையில அவங்களுக்கு திருமணம் நடந்தது. குடும்பத்தை இழந்து தவித்தவளுக்கு ஒரு புது குடும்பம் கிடைத்ததை நினைத்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாள் மாரியம்மாள். முனீஸ்வரனும் மாரியம்மாவும் சந்தோஷமாக இல்லற வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல மாரியம்மா கர்ப்பமானா. நிறைமாத கர்ப்பிணியா இருந்த மாரியம்மாவ அவளோட கணவன் முனீஸ்வரன் பார்த்து பார்த்து எல்லா வேலையும் செய்தான். ஒரு நாள் இரவு நேரத்துல கனமழை பெய்தது. ஜமீன்தாரோட வயல்ல நீர் நிரம்புவதை தடுக்க முனீஸ்வரனை கூப்பிட்டாரு. தன்னோட நிறைமாத கர்ப்பிணி மனைவிய தனியா விட்டுட்டு வேலைக்கு போக அவனுக்கு மனசு வரல. நம்ம கஷ்டப்பட்ட சமயத்துல நமக்கு கை கொடுத்த ஜமீன்தாருக்கு நாம் தான் உதவி செய்யணும். என்ன பத்தி கவலைப்படாம போய் வேலையை செஞ்சுட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சா மாரியம்மா. மனைவி சொல்றத தட்ட முடியாம அரை மனசோட வயலுக்கு போய் வயல்ல இருந்த நீரை வெளியேத்த வாய்க்கால வெட்ட ஆரம்பிக்கிறான். அப்போது அவனோட பக்கத்துல ஒரு நல்ல பாம்பு அவனை படம் எடுத்து கொண்டிருந்தது. அது அவன் பார்த்ததும் அந்த பாம்பு சரசரன்னு ஓடி போய் ஒரு புற்றில் மறைந்தது. முனீஸ்வரன் சுதாரித்தான். படமெடுத்த பாம்பு மீண்டும் வந்து தாக்கும் என்று கேள்விப்பட்டிருந்தான். அதனால அதை தேடி பிடிச்சு அதே இடத்துல வெட்டி கொன்னான். அவன் வீட்டுக்கு வந்ததும் தன் மனைவி கிட்ட நடந்ததை சொல்றான். அவள் பதறி போய் யாராவது நல்ல பாம்பை கொல்லுவாங்களான்னு பதறினாள். அவள் பயந்தது போலவே மறுநாள் காலையில வயல்ல வேலை பார்த்து கொண்டிருந்த அவளோட கணவனை எங்கிருந்தோ வந்த நாகம் அவனை தீண்டியது. அந்த இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போனான் முனீஸ்வரன். இதை கேட்ட அதிர்ச்சியில மாரியம்மாவுக்கு பிரசவ வலி வந்தது. பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனால் அந்த குழந்தையின் கால்கள் இரண்டும் ஒட்டப்பட்டு பாம்பின் வடிவம் போல் தோற்றமளித்தது. ஊர் மக்கள் எல்லாருமே அந்த பாம்பை கொன்ன பாவத்தினாலதான் இந்த குழந்தை இப்படி பிறந்திருக்குதுன்னு சொல்லுச்சு. எல்லா உறவுகளையும் இழந்த மாரியம்மாவுக்கு இனி இருக்கும் கடைசி ஆறுதல் தன்னோட குழந்தை மட்டுமே. ஊர் மக்கள் மாரியம்மாவை நாக வடிவத்துல இருக்க குழந்தைக்கு அம்மாவா இருப்பதால நாகம்மான்னு எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தாருக்கு நாகம்மாவின் நிலையை பார்த்து மிகுந்த வேதனையா இருந்தது. நாகம்மாவுக்கு மட்டும் இரண்டு சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சாரு அந்த ஜமீன்தார். அது போக அரிசி பருப்புன்னு தானியங்களையும் கொடுத்தாரு. இத பார்த்து நாகம்மாவோட வேலை செய்யற சில பேத்துக்கு பொறாமை வந்தது. தங்களை விட அவ வசதியா வாழ்றான்னு நினைச்சாங்க. ஒரு வேலை செய்வதற்கு இரண்டு சம்பளமானு பொறாமைப்பட்டாங்க. குழந்தைய வச்சு நல்லா சம்பாதிக்கிறான்னு தங்களுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் வேலைக்கு வந்த நாகம்மா கிட்ட இனிமேல் வேலைக்கு வரும்போது குழந்தைய அழைச்சிட்டு வராதுன்னு சொல்லிட்டாங்க. தனியா குழந்தைய எப்படி வீட்டுல விட்டுட்டு வர்றதுன்னு யோசிச்ச நாகம்மா வேற வழி இல்லாம வீட்டுல விட்டுட்டு வந்தா. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தை ஊர்ந்து ஊர்ந்து தன் அம்மா வேலை செய்யும் வயலுக்கு வந்தது. தினமும் இதே போல்தான் நடந்தது. நாகம்மா கூட வேலை செய்யறவங்க இந்த குழந்தை இருக்கிறதுனாலதானே இவளுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்பு, அந்த குழந்தைய கொன்றலாம்னு திட்டம் போட்டாங்க. அன்னைக்கு எப்பவும் போல குழந்தைய வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு வந்தா மாரியம்மா.
என்னைக்கும் போல அந்த குழந்தை தன்னோட தாயை தேடி ஊர்ந்து வந்தது. அந்த சமயத்துல நாகம்மா கூட வேலை பார்க்கிற வேலையாட்கள் அந்த வழியில வந்தாங்க. இதுதான் சமயம்னு அவங்க அந்த குழந்தைகிட்ட, இன்னைக்கு அம்மாவுக்கு வயல்ல வேலை இல்ல, காட்டுலதான் வேலை, வா உன்னை கூட்டிட்டு போறோம்னு சொல்லி அந்த குழந்தைய ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. நடு காட்டுக்குள்ள வந்த உடனே தன்னோட கையில வச்சிருக்க அருவாளால குழந்தைன்னு கூட பார்க்காம வெட்டி கொன்னுட்டாங்க. அந்த குழந்தை அந்த இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போனது. இது எதுவுமே தெரியாத நாகம்மா குழந்தை ஏன் இன்னும் நம்மள தேடி வரலன்னு யோசிச்சுக்கிட்டே வேலை செய்து கொண்டிருந்தாள். வேலை முடிந்ததும் வீட்டுக்கு போன நாகம்மா குழந்தைய காணாம அதிர்ந்து போனாள். எல்லா பக்கமும் தேடி பார்த்தா. ஒருவேளை குழந்தை வழி தெரியாம காட்டுக்குள்ள போயிருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே வேகமா காட்டு பகுதிக்கு ஓடி வந்தா. அங்க நாகம்மா கண்ட காட்சி சொல்லி மாளாது. அவளுக்குன்னு இருந்த அந்த ஒரே உறவும் துண்டு துண்டாக வெட்டி கிடப்பதை பார்த்து கதறி அழுதாள். குழந்தைன்னு கூட பார்க்காம வெட்டி கொன்னவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு நியாயம் கேட்க ஊரை கூட்டினாள். ஆனா அங்க இருந்தவங்க போனா போகட்டும் விடு, அந்த குழந்தை இருந்தும் என்ன பயன், அதான் அந்த குழந்தைய வச்சு நல்லா சம்பாதிச்சிட்டியேன்னு வசப்பாடனாங்க. நீதியும் கிடைக்காம அவ சொல்லையும் வாங்கிட்டு அவளால அங்க நிக்க முடியல. முதல்ல தாய் தந்தை, பிறகு கணவன், இப்போது குழந்தைன்னு அவளுக்குன்னு இருந்த எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இனியும் இந்த பூமியில நம்ம வாழ்ந்து என்ன பயன்னு அவள் வேலை செய்யற வயல்ல இருந்த மரத்துல தூக்கில் தொங்கி இறந்து போனாள். அவள் இறந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வயல்ல பாம்பு நடமாட்டம் அதிகமா இருந்தது. அடிக்கடி வயல்ல வேலை செய்யறவங்க பாம்பு தீண்டி இறக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க குழந்தைகளும் திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்க. பயத்துல யாருமே வேலை செய்ய வராம விவசாயம் வீழ்ந்து போனது. ஊர் மக்கள் திணறி போனார்கள். ஜமீன்தார் மிகுந்த மனவேதனைக்கு ஆளானார். ஒரு நாள் இரவு ஜமீன்தார் தூங்கும்போது கனவில் வந்த மாரியம்மா என்ற நாகம்மா, நீ நிறைய புண்ணியம் செய்தவன், ஆனா இந்த ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பாவத்தை செஞ்சிருக்காங்க, அதனாலதான் நான் நாகம்மாவா வந்து அவங்கள பழி வாங்கிட்டு இருக்கேன். ஆனா நீ வேதனைப்படுவதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் கஷ்டப்படும் காலத்துல உதவி செய்தவன் நீ. இந்த ஊரில் எனக்கு ஒரு கோவில் கட்டி என்னை வழிபடு. இனி இந்த ஊரையும் ஊர் மக்களையும் காப்பாத்துவது என் பொறுப்புன்னு சொல்லிவிட்டு மறைந்து விட்டது. அவள் சொன்ன மாதிரியே ஜமீன்தார் நாகம்மாவுக்கு கோவில் கட்டி எல்லோரும் வழிபட்டாங்க. மீண்டும் விவசாயம் செழித்தது. பாம்புகளின் தொல்லை இல்லாம நலமாக எல்லோருமே வாழ்ந்தார்கள். குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கவும், வயல்ல வேலை செய்யறவங்க நாகம் தீண்டாமல் இருக்கவும் நாகம்மாவை வழிபடுறாங்க. நாகம்மா பார்வதி தேவியின் அவதாரத்துல ஒருத்தவங்கன்னு சொல்றாங்க.